அல்லவேறு ஆயினும் கல்லஞான பொய்மையோடு காதல் பேச்சு பேசினும் பல்லம்பாயும் நீரை போல காம வேகமாயினும் யோகி ராம் சுரத் என்னை வந்து ஆளுவார் கடந்து போன பாதையில் நடந்து போன வேதனை கிடங்கு போல பூட்டியே அடங்கி வாதை செய்யுமே தடங்கள் யாவும் மாற்றி வைத்து தன்மை மேலும் ஏற்றியே யோகிராம் சூரத்குமார் என்னை வந்து ஆளுவார் வாடி நின்ற பூமி போல் வான பாத்தை ஏறி போல் பாடி பாடி தன்னினை தேடுகின்ற பேடை போல் தேடி தேடி என்னுள்ளே உந்த நாமம் சொல்கிறேன் யோகிராம் சூரத்குமார் என்னை வந்து ஆளுவார் வாழ்க்கை இங்கு வேதனை வாய்மையாவும் சோதனை தாழ்வுராத வண்ணம் வந்து எந்த நெஞ்சில் தங்குவாய் சூழ்ந்து வந்த உள்வினை சுற்றி நின்று தாக்கையில் யோகி ராம்சூரத் குமார் என்னை வந்து ஆளுவாய் என்னுள் வந்து தங்கினி எறும்பில் செய்தவாளதாய் அதாய் வெண்ணை பூசி தோகையோடு வீசுகின்ற கருவியாய் நானுகின்ற செயல்கள் யாவும் நான் துணிந்து நிற்கவே யோகி குமார் என்னை வந்து ஆளு சுற்றி நின்ற உறவுகள் றி பற்றுகின்ற நட்புகள் பண்பு கூடி பேசவும் கற்றறிந்த சபையிலே எ வாக்கு யோகராம்சரத் குமார் என்னை வந்து ஆளுவார் பச்சை நெல்லு வயலிலே வெள்ளை கொக்கு காட்சியாய் இச்சை கொண்ட என்னுள்ளே உந்தன் ரூபம் ரூபஞ்சோதியாய் அச்சு வெல்ல கட்டியாக ஆணையாக தோன்றுவாய் யோகி ராம்சூரத் குமார் என்னை வந்து ஆளுவார் உண்மை சிறப்பினோடு சேர்ந்து வந்த செல்வமாய் தடங்கள் இன்றி தாழ்ந்து வந்த மேகமாய் உண்மையாய் உணர்ச்சியாய் உயர்வடைந்த காதலாய் யோகி ராம் சுரத்குமார் என்னை வந்து ஆடுவாய் ஆண்ட கை அணைத்த கை அன்பு அன்பு செய்ததை தூண்டலை துளைத்தலை தோன்றி நின்ற ஜோதியே விண்டபாலகுமரன் இங்கே எழுதி வந்த பாட்டிலே யோகிராம் சுரத்குமார் என் அங்கிடம் வாழும் யோகி ராம் சுரத் குமார் நின்று என்று ஆளுவார்